ஜெயனா அட்டு சோறு கையில் உக்காந்துக்கிறான்.
பரவாயில்ல, நல்லாவே எடுத்திருக்கேன். ஏய், கல்யாண பொண்ணை ஃபாலோ பண்ண சொன்னா கல்யாண பொண்ணை ஃபாலோ பண்ணும், மாப்பிள்ளைய ஃபாலோ பண்ண சொன்னா மாப்பிள்ளைய ஃபாலோ பண்ணும். இப்படி ரெண்டுத்தையும் விட்டு என் தொழிலை ஃபாலோ பண்ணுகிற
என்ன தொட்ட நீ அவ்வளவுதான்.
கூட இருக்கிறவனே அறுத்து போறவன் நான். உன்னை விட்டுருவனா நான்?
கொஞ்சம் ரெஃபரன்ஸ் பண்றா. எலும்பே சங்கூதுற மாதிரி ஊதுறான். கிழவி மூளை குழம்பு வச்சு தாத்தா இப்படி தானே காலி பண்ண?
உன்னையும் அனுப்பிச்சிடுறேன்.
இதுதான் கூட சோறு கிழவி. நாங்கள் பசி மயக்கத்தில் குப்பமேட்டில் படுத்திருக்கும் போது கீழே கொட்டுற சாப்பாட்டை எங்களுக்கு கொடுத்துச்சு. அப்போ இருந்து இது எங்கள் அம்மா மாதிரி. இவன் தான் புளியந்தோப்பு ஜெயா. இவனுக்கும் எனக்கும் எப்பவுமே ஆவாது.
அங்கே விட்டு இங்கே விட்டு கட்சியில் எங்கள் ஏரியா உள்ள கையை விட்ட பத்தியா நீ? ஏய், விட்டவெல்லாம் எங்கே போனான் தெரியும்ல? ஆ, இந்த பார்வைலாம் எங்கே வேணாம் தம்பி. இந்த புசுக்கு நான் பண்ணிட்டேன் டோபிக்கு நான் சந்திலலாம் மோபனு வேற எங்கன்னா அடுத்த முறை எதுனா ஒன்றுன்னு வச்சுக்கோ, உன் வாட்டிலேயே உன்னை தூக்கி முறுக்கி போட்டு போய்கினே இருப்பேன். ஏந்திர உன் சீனெல்லாம் என் ஏரியாவில் வந்து போட்டேன்னு வச்சுக்க, அட்டிலே தூக்கி உன்னை முறுக்கிடுவேன். பார்த்தேன்.
இந்த டாலர் செம்மையா இருக்குல்ல? இன்னொன்னு கொடுங்க.
ஐயா சி, வெள்ள வா, வெள்ள பால்கவா, உன்னை பொட்டலம் போட்டுறேன்.
கூப்பிட அவனை வெளில வாடா. மூஞ்சி அப்படியே எதுக்கா வாயில பீடா பத்து.
இவ தாங்க சுந்தரி. இவளுக்கு சின்ன வயசுல ஒரு உதவி பண்ணேன். அவளுக்கு அப்ப இருந்தே என்னன்னா ரொம்ப பிடிக்கும். அவ படிச்ச பொண்ணு, நான் ரவுடி பையன். அதாங்க ஒதுங்கி போறேன்.
ஏய், என்ன பாக்குற? சீ, வெளில போ. லுக்க பாத்தியா? ஏய் ஏய், சீ உடைங்கடா.
சீக்கிரம் வா.
கட்றா.
பிளாட்டி சேட்டு, உன் செல்நம்பர் இருந்தா கூட. ஏமா பயப்படுற? ஒப்ப நம்பரா கேட்டேன். ஏமா பின்னாடி போறாமா? நீ எது வாங்கி கூடாமா? இந்த ஃபைட்டுக்கே நான் தான்மா லீடரு. ஏய் சேட்டு, உன் பேட்டி நம்பராவது குடுறா.
ஏய், யாரு அவ?
புடிங்கிடுவேன்.
உனக்கு தெரியாதா? அவன் தாண்டி அட்டு. உன் பேச்சு கேட்டு வந்தேன் பாரு. இதுக்கு நான் என் வீட்டுக்கிட்டே வாங்கிருப்பேன். இந்தா புடி, நான் கிளம்புறேன்.
அம்மா அம்மா, எங்க போறீங்க?
என்னது ஊரே கேக்குற மாதிரி கடை வச்சு ஒடிக்கிறானுங்க. முதல்ல சவுட்டு மிஷினை மாட்டியா வெங்காயம்.
நம்ம என்ன கேட்டுட்டோம்னு இந்த அம்மா இப்படி கத்திட்டு போறாங்க?
போடா அவன. வாயை போடு. போடா அவன. ஏய், இந்த பார், யாரா வந்து சீன் போட்டுனுக்குற?
இந்த போரிக்கிய
அச்சு மூஞ்சி வச்சிருவேன்.
உங்களுக்கு இதே வேலைதான், எப்ப பாரு கடை அடைச்சு உடைக்கிறது.
இன்னில இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ள கடையை காலி பண்ணல உடம்புல தலை இருக்காது. ஏய், ஏறா வண்டியில. இந்த அவர் வந்து பிசரு எப்படி பாக்குது பாரு.
டேய், அதான் பிசிறு கண்ணில் விழுந்துச்சுல, ஏறா வாடா உள்ள. இப்பெல்லாம் அண்ணன் கொடுக்குற மேட்டரும் துட்டும் பத்தவே மாட்டேங்கிறா.
உன்னை பிச்சை எடுக்கலான்றியா?
நீ போய் எடு.
நீ வா.
கணேசன் ஒண்ணு இருக்குல்ல, போன வாட்டி கிரிக்கெட் மேட்ச், இந்த வாட்டி ஃபுட்பால் மேட்ச். உன் பழைய வணக்கத்தை வச்சாதான், இல்லன்னா வேலைக்கு ஆகாதாட்டு.
அண்ணா வராரு, எல்லாரும் மரியாதை கொடுங்க, கவுத்தலாம்.
அதெல்லாம் கொடுப்போம் பாரு போ.
அண்ணா வணக்கண்ணா.
நான் வணக்கண்ணா. டேய் வணக்கம்.
வணக்கண்ணா.
என்ன?
நோ, ஏரியால ஃபுட்பால் மேட்ச். ஏரியால பெரிய ஆள் நீங்க, உங்ககிட்ட சொல்லாம செய்ய முடியுமா?
கொஞ்சம் பாச்சேண்ணா.
ஏய், யார பார்த்து பார்த்து செய்யுன்ற? எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியுமா அண்ணனுக்கு? குட்டா ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பாரு.
ரொம்ப யோசிக்காதுண்ணா குண்ணா.
கரெக்டா
வந்துடுறேன் மேட்ச் கண்டிப்பா.
மேட்ச் எல்லாம் போய் டிவில வைத்து கொண்டு நாம என்ன
யார இருடா, தடி கூப்பிடுதே.
உனதான் வாடா.
என்ன சார்?
சேட்டு மேட்ரு பெருசாச்சு, ஏற வண்டியில.
ஏதா இருந்தாலும் அண்ணன் கிட்ட பேசி.
செஞ்சது நீ தானே, உன் அண்ணன் செய்யல இல்ல. ஏற வண்டியில.
டேய்,
ஸ்டேஷன் விட்டு வெளில வந்தா நீ ரெண்டு புள்ளைக்கு அப்பன்றத மறந்துடாத.
யாரடா மிரட்டுற? ஒரு ரவுடி இங்க என்கவுண்டர் பண்ணா நூறு ரவுடி வர மாட்டான். ஒரு போலீஸ்காரன் இங்க செத்தா நூறு போலீஸ்காரன் வந்து நிப்பான். வார்த்தையை விடாத. ஆ ஆ சரி.
உன் நல்ல நேரம் சேட்டன் கவுன்சிலர் காம்ப்ரமைஸ் ஆயிட்டானுங்க. போலீஸ் கையா புடிக்கிற மாட்டோட நீ.
என்னவா
உர்ரா.
என்னடா இவன்?
டேய், இதெல்லாம் புதுசா? வாடா போலாம்.
வாடா டேய்.
நாலஞ்சு பிரச்சனை வந்தாதான் மச்சி பெரிய மனுஷாளுங்க. ஏய் கிஞ்சி டவுசரே, இங்க வா.
ஐயா கீஞ்ச வாய் வச்சுட்டு கீஞ்ச ட்ரெஸ் கூப்பிட்டாரு பாருங்களா.
ஏய் இன்சைட் வாடா.
மரியாதை அதான் பதில் பதில் கலாச்சிட்டல போ.
என்னடா இருக்கு?
சிக்கனு மட்டன் யாரா சுறா புறா ஆம்லேட் ஆப்பாயில் பள்ளி மிட்டாய் பப்பாளி வயல போதப்பாக்கு புண்ணாக்கு கோழி சுண்டலு வேர்க்கடலை.
இருடா இருடா.
ஆர்டர் எவ்வளவு நக்கலா சொல்லுது பாரு.
எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பிளேட் எடுத்துக்கோ, அப்புறம் ரெண்டு ஃபுல் எடுத்துக்கோ.
ஆ, மச்சான் ரொம்ப ஆட்டா இருக்கு, அப்படியே நாலு பீர் சொல்லலாம். ம்.
எத்துக்க எத்துக்கண்ணா திட்டே.
ஏய் அண்ணங்கிட்ட நிறைய துட்டு இருக்குதுடா.
என் வீட்டு பணம் என்னமோ இவன் வீட்டு துட்டு மாதிரி பேசுறான்.
ஏய் இப்படி போ, ஆயிரம் ரூபாய் பத்தின வெளிய ஓடிடலான்னு பாக்குறியா? எதுக்கு எதிர்த்து இடம் விட பேசுது பாரு.
டேய் இது ஏறா.
குவார்டர் பட்டாணி உங்களுக்கு கூலிங் பீரா?
ராஜா ஸ்கூல் போறது இல்லையாம்மா?
இவரு மட்டும் காலேஜ்ல இருந்து அப்படியே வந்துட்டாரு. ஓயா
சப்ப
காலையில இருந்து என்னென்ன பேச்சு பேசுது, வாய் திறக்குற நீ. எவ்வளவு இறங்கி பேசுறேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல மாமா.
அட உர்ற.
என்ன மச்சான் சரக்கு அடிக்கிற நாங்களே இப்படி லுக்கு கொடுத்தது இல்ல, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற நீ எதுக்கு இப்படி எல்லாம் லுக் கொடுத்துனுக்குற?
மச்சான் ஆயிரம் ரூபாய் குத்தம் ஆப்போசிட்ல நிக்கிறான்டா.
ஏய் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
ஆப்போசிட் மக்க மாதிரி ஆனாங்க மச்சி, கட்சி வலை ஏறி அடிச்சிருக்கணும்டா. எல்லாம் இந்த சப்பையால வந்து அசால்ட்டா ஜெயிச்சுட்டு போயிட்டேன்.
என்னம்மா நடிக்கிற?
இல்லன்னா கப்பு நம்புதுதான் மச்சி.
ஓ அதுக்குள்ளையாடா ஃபுட்பால் மேட்சை நடத்திட்டீங்க.
ஃபர்ஸ்ட் கோல் அடிக்கும் போது மட்டும் ஆஹா ஓஹோன்னு தூக்கி கொண்டாடுனீங்களாடா. ஒரு ஷாட் மிஸ் பண்ணோன்னே எல்லாம் சேர்த்துட்டீங்க.
அப்படியே மெயின்டைன் பண்றீங்களடா.
இந்த மாசத்தை விட அடுத்த மாசம் வெயிட்டா ஒரு டோர்னமெண்ட் நடத்துறோம்ல, அதுல இந்த சப்பைய சேர்த்து கூடாது.
அடுத்த மாசம் மேட்சா?
உங்க மனைவி பேரு?
மனைவி காலமாயிட்டாங்க.
உங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பேர்?
ஒரே பொண்ணு தான், வேற யாரும் இல்லை.
நாமணி?
என் பொண்ணு தான்.
சரி, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
இந்தாங்க தம்பி.
சரிங்க அண்ணாச்சி, நான் கிளம்புறேன். நானு இதே மாதிரி மாசம் மாசம் கரெக்டா ஐநூறுரூவா கட்டிருங்க.
கட்டிடுறேன் தம்பி.
எதுக்குப்பா இதெல்லாம்?
இருக்கிற வரைக்கும் நான் பார்த்துப்பேன். நான் போயிட்டேன்னா அப்புறம் உனக்கு இதுதாம்மா உதவி பண்ணோம்.
அட போப்பா, நீ ஏதாவது பண்ணிட்டே இருப்ப. எனக்கு டைம் ஆச்சு, நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் போறேன்.
சரிம்மா. ம்.